ஃப்ரெண்ட்ஸ், இது சூரியன் ஃபோன், உங்கள் சூரியகுமார். இப்போ தான் முத முறையாக சூரியன் பார்க்கணும், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காம இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிடுங்க. மறக்காம இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி கலைஞர் சாதனைகள் சில பார்க்க போகிறோம். அவர் என்ன சாதிச்சிருக்கிறாரு, அது எந்தெந்த திட்டத்துக்கெல்லாம் முன்னோடியாக இருந்தார் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு முதல் முறையாக சமத்துவபுரம் கொண்டு வந்தார். சமத்துவபுரம் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஜாதி, மதம், இனம், மொழி அதெல்லாம் கலந்து எல்லாரும் வேற்றுமை இல்லாமல் ஒற்றுமையாக வாழணும், சகோதரத்துவத்தோடு வாழணும் அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் அது கொண்டு வந்தாங்க. அது முதல் அப்டேட்டு. ரெண்டாவது அப்டேட் பார்த்தீங்கன்னா சமச்சீர் கல்வி. பார்த்தீங்கன்னா ஸ்கூல் படிக்கும்போது வந்துட்டு இங்கிலீஷ் மீடியம், தமிழ் மீடியன்ற பேதம், அவங்களுக்கு வந்து இங்கிலீஷ் மீடியத்தில் படிக்கிறவங்க நல்லா அதிகமாக படிக்கிறாங்க, தமிழ் மீடியத்தில் படிக்கிறவங்க, கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிறவங்க வேறு பாடத்திட்டம் படிக்கிறாங்க. அந்த மாதிரிலாம் வேற்று வேற்றுமை இல்லாமல் ஸ்டேட் போர்டுனாவே இங்கிலீஷ் மீடியமாக இருந்தாலும் சரி, தமிழ் மீடியமாக இருந்தாலும் சரி, ஒரே பாடத்திட்டம் தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு அப்டேட் கொண்டு வந்தார். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இணைய வழியில் தமிழ் மொழியை கொண்டு வந்தது அவர் தான். இணைய இணைய வழியில் பார்த்திங்கன்னா கம்ப்யூட்டரில் வந்துட்டு நெட்டில் இணைய வழி மூலமாக தமிழ் படிக்கலாம், தமிழில் வந்து டைப் பண்ணி இது எல்லாமே தெரிஞ்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கொண்டு வந்ததும் கலைஞர் தான். அது மட்டும் இல்லை, தமிழ் மொழியை வந்து செம்மொழியாக ஆக்கணும் ஆக்குனதும் கலைஞர் தான். அது மட்டும் இல்லாத பார்த்திங்கன்னா மருத்துவ காப்பீடு இப்போ இன்றைக்கி வந்து பத்து லட்ச ரூபாய் வரையும் மாண்புமிகு முதல்வர் வந்து உயர்த்தியிருக்கிறாரு கவர்மெண்ட் அரசு ஊழியர்களுக்கு ம முதல் முதல்வர் காப்பீடு. அது வந்து முதல்ல மருத்துவ காப்பீடு கொண்டு வந்தது கலைஞர் தான். அது மட்டும் இல்லாத பார்த்திங்கன்னா இலவச பஸ் பாஸ் கொண்டு வந்தார். படிக்கும் மாணவர்களுக்கு வந்து இலவச பஸ் பாஸ் கொண்டு வந்தார். அது மட்டும் இல்லாத பார்த்திங்கன்னா ஒரு கிலோ அரிசி ரெண்டு ரூபாய்க்கு கொண்டு வந்தது அவர் தான். ரேஷனில் இன்றைக்கி கொ கொரோனாக்கு ஃப்ரீ அரிசி கொடுக்குறது முதற்கொண்டு பார்த்திங்கன்னா அது ஒரு கிலோவுக்கு அரிசி ரெண்டு ரூபாய் கொண்டு வந்தது கலைஞர் தான். அது மட்டும் இல்லாத பார்த்திங்கன்னா திருநங்கைகளுக்கு நலவாரியம் அமைச்சு அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நலத்திட்ட உதவிகள்லாம் போய் சேரணும், அதனால் வந்துட்டு நலவாரியம் வந்து கம்பல்சரி கொண்டு வந்தார். அது ஒரு அப்டேட்டு. அடுத்தது பார்த்திங்கன்னா பிச்சைக்காரர்களுக்கு மறுவாழ்வு மையம் கொண்டு வந்தார். பிச்சைக்காரங்களாம் பிச்சை எடுக்காமல் இருக்கிறதுக்கு அவங்களுக்கு மறுவாழ்வு மையம் கொண்டு வந்து அவங்களுக்கு மறுவாழ்க்கை கிடைக்கணுன்ற மாதிரி ஏற்படுத்தி கொடுத்தாரு. அது அதை ஒரு அப்டேட்டு. அடுத்தது பார்த்திங்கன்னா நிறைய பேர் மாற்றங்கள் பண்ணியிருக்கிறாரு. பார்த்திங்கன்னா மெட்ராஸ் வந்து சென்னைன்னு பேர் மாற்றம் பண்ணியிருக்கிறாரு. தேநீரை வந்து டீன்னு பேர் மாற்றம் பண்ணியிருக்கிறாரு. மூன்றாம் பாலினத்தரை வந்து திருநங்கை என்று பெயர் மாற்றம் பண்ணியிருக்கிறாரு. தமிழ் மொழியில் அவங்கள அந்த மாதிரிலாம் கூப்பிடணும்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாத பார்த்திங்கன்னா பெ பெண்களுக்கு வந்து சொத்தில் சம உரிமை கொண்டு வந்தார். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இலவச மின்சாரம் கொண்டு வந்தார். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு பெண்களுக்கு வேலை வாய்ப்பில் இடஒதுக்கீடு கொண்டு வந்தார். அது மட்டும் இல்லாத க மனிதனை மனிதனை இழுக்கும் அந்த கை ரிக்ஷா முறையை வந்து ஒழிச்சார். அது மட்டும் இல்லாத பார்த்திங்கன்னா இப்போ பள்ளி இது பள்ளி படிப்பு முடிச்சுட்டு கல்லூரி போகிற இன்ஜினியரிங் மாணவர்களுக்கு வந்து முதல் தலைமுறை பட்டதாரியை வந்து கொண்டு வந்தார். டியூஷன் ஃபீஸ் ஃப்ரீ ஃப்ரீயாக கொண்டு வந்தது இன்னைக்கு கொண்டு நடைமுறையில் இருக்குது. அது மட்டும் இல்லாத பார்த்தீங்கன்னா இன்ஜினியரிங் மாணவர்கள் வந்து வந்து இன்ஜினியரிங் மாணவர்கள் வந்து நுழைவுத் தேர்வு மூலமாக தான் செலக்ட் பண்ணுன்றதை எதிர்த்து நுழைவுத் தேர்வு இல்லாமல் கவுன்சிலிங் மூலமாக இப்போ இன்ஜினியரிங் படிக்கிறதுக்கு எல்லாம் கொண்டு வந்தது அவர் தான். அவர் வந்து அப்போவே வந்து நெட்டு இது சாரி நீட்டு அப்படின்ற எக்ஸாம் எல்லாம் வந்து நுழைவுத் தேர்வுக்கெல்லாம் வந்து த ஒரு தடையாக இருந்தார். அது மட்டும் இல்லாத அவர் மும்மொழி கொள்கையை வந்து ஆதாரி ஆதரிக்கலை, இருமொழி கொள்கையை தான் ஆதரிச்சார். இது ஒரு அப்டேட்டு. அது மட்டும் இல்லாத பார்த்திங்கன்னா இன்றைக்கி கலைஞர் டிவியில் கூட ஒரு வசனம் பார்ப்பீங்க.
தமிழர்களே தமிழர்களே, நீங்கள் என்னை கடலில் தூக்கி போட்டாலும் கட்டுமரமாகத்தான் இருப்பேன், அதிலேயே நீங்கள் பயணம் செய்து கொள்ளலாம், கவிழ்ந்து விட மாட்டேன் என்று சொல்லி க கலைஞர் சொன்னது வந்து இன்னைக்கு கூட நீங்கள் அந்த வசனத்தை கேட்பீங்க. அது மாதிரி எத்தனையோட பேர் கழக உடன்பிறப்புகள் வாழ்க்கையில் வந்து அவர் தொடர்ந்து பயணிக்கிறாருன்னு சொல்லி நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. அது மட்டும் இல்லாத பார்த்தீங்கன்னா பேரறிஞர் அண்ணாவே வந்து அவர் எப்படி பாராட்டிருக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, தம்பி உடையான் படைக்காஞ்சான்னு சொல்லிட்டு அவர் புகழ்ந்து பாராட்டிருக்கிறார். இதெல்லாம் குறிப்பிடத்தக்கது. இந்த ஒரு சின்ன அப்டேட் மற்றும் விழிப்புணர்வு தகவலுக்கு வீடியோ போட்டோம். இது போன்ற அப்டேட் மற்றும் விழிப்புணர்வு தகவல் தொடர்ந்து சூரியன் ஃபாலோ பண்ணுங்கள். சூரியகுமார், சூரியன்.